அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் N I L P கற்போர் மையம் தொடர்பாக புதிய அப்டேஷன் இப்போ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதாவது நம்மளுடைய எமிஸ் வெப்பேஜில் வந்து N I L P கற்போர் மற்றும் தன்னார்வலர் வந்து Mapping பண்ண சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் EMIS dot T N schools dot G O V dot இன்னு கொடுத்தீங்க அப்படின்னா எமிஸ்க்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகி இதில் யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலுக்கான யூசர் ஐடியை வந்து, அதாவது எமிஸ் ஐடியை வந்து யூசர் நேம்லேயும் பாஸ்வேர்டை ஸ்கூலுக்குரிய பாஸ்வேர்டை வந்து பாஸ்வேர்ட்லையும் கொடுத்துட்டு லாக்இன் அப்படிங்கிறத கொடுங்க. இது வந்து ஸ்கூல் ஐடியை பயன்படுத்தி தான் நம்ம லாக்இன் பண்ணி அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து லாக்இன் பண்ணிடுங்க. நீங்கள் லாக்இன் பண்ணோடனே உங்கள் ஸ்கூலுக்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. இதில் ரைட் சைடு டாப்பில் இருக்கக்கூடிய இந்த மூணு லைனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அதில் வரக்கூடிய டைட்டிலில் N I L P Mapping அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து லேர்னர்ஸ் லிஸ்ட்டு, வாலண்டியர் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு ஐக்கான் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வாலண்டியர்ஸ் லிஸ்ட்டு தான் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக வந்து ஆக்ஷனுக்கு கீழே மேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் இருக்குது ப்ளூ கலரில். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். மேப் கிளிக் பண்ணோடனே இந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் பதிவு செய்த லேர்னர்ஸுடைய நேம் எல்லாமே இதில் காட்டு. மொத்தம் வந்து ஒரு பேஜுக்கு வந்து பத்து லேர்னர்ஸுடைய நேம் காட்டு. இப்போ நீங்கள் ஒவ்வொரு பேஜாக தான் சேவ் பண்ணணும். இப்போ வந்து நான் வந்து பத்து பேர்த்தையும் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த ஒரு வாலண்டியர்ஸ் தான் இங்கே, அதனால் அவங்களுக்கு வந்து நான் மேப் பண்ணுறேன். ஸோ பத்து லேர்னர்ஸை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அவங்க பேருக்கு கடைசியாக இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் வந்து டிக் பண்ணிவிட்டு கீழே சேவ் அப்படிங்கிறத வந்து நான் கொடுக்குறேன். சேவ் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த வாலண்டியர்ஸ் லிஸ்ட்டில் வந்து சேவ் ஆயிரு. அடுத்து செகண்ட் பேஜ் ஓப்பன் பண்ணுறேன். அதுலேயும் வந்து இதே போல் இந்த கடைசியாக இருக்கக்கூடிய இந்த டிக் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணி நான் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா சேவ் பண்ணிடுறேன். இது மாதிரி நீங்கள் எளிய முறையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த N I L P volunteers மற்றும் லேர்னர்ஸை வந்து நம்ம வந்து மே மேப் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமானது. ஸோ அனைத்து பள்ளியுடைய ஆசிரியர்களும் இதை வந்து உங்களுடைய ஸ்கூல் லாக்கினை பயன்படுத்தி அப்டேட் செய்ய கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.